Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் டைம் snacks தாங்க பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு ஆயில் அதிகமாக சேர்த்தாமல் கட்லெட் மாதிரி பண்ண போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன் நான். இதையே இந்த மாதிரி பெருசு பெருசாக பாருங்கள், இவ்வளோ திக்னஸ் வர மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி குக்கரில் வச்சு மூணு விசில் வர்ற அளவுக்கு விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வைக்கும் போதே மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சுட்டு இப்போ தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். உப்பு காரம் நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கணும். சக்கரவள்ளி கிழங்கு எப்போவுமே சும்மா குக்கரில் வச்சு வேக வச்சு சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா துருவி இது கூட சேர்த்துக்கலாம். கேரட் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். காயெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட பைண்டிங்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்த்தும் போது தான் அப்படி மேலே லைட்டாக அப்படி கிறிஸ்பியாக வரும், சூப்பராக. போதும், இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தூவி போடும்போது அப்படியே வாசனையோடு நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு அப்படியே பெரிய பெரிய உருண்டையாக எடுத்து அப்படியே லைட்டாக தட்டினா போதும். நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாம். அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் அப்படியே தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அப்படியே சூப்பராக தட்டுறதுக்கு வருது பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா கரெக்டான பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த பக்கம் பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எடுக்க வேண்டியது தான். இதுக்கு எண்ணெய் ரொம்ப சேர்த்தணுன்னெல்லாம் அவசியம் இல்லை. அப்படியே அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே திறந்து பார்க்கலாம். எல்லாத்தையும் அப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
வீட்டிலையே ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட்டு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு அப்படி மறுபடியும் கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மறுபடியும் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும். பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு வச்சு அருமையான கட்லெட் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு தொட்டுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். சூப்பரான இந்த கட்லெட் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.